நாங்க ஒரு செவிலியரா இந்த வெந்நீரை உடை அணிஞ்சு ஒரு நோயாளிகள் இது தொட்டு பிபி கட்டி அந்த ஸ்டெத்தஸ்கோப் வச்சு பாக்குற நாங்க மாப்பு புடிச்சு காலையில ஒன்பது மணிக்கு போனோம்னா விளக்கமாறு தொடப்பத்தை தூக்கி நின்னா அது எப்படி சார் இருக்கும்? அந்த மாதிரி தான் நாங்க நாலு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம் சார். இடைநிலை சுகாதார பணியாளர் நாங்க தமிழ்நாட்டுல வந்து எம்எல்ஹெச்பி, இதே இது ஆல் ஓவர் இந்தியா வந்து சிஹெச்ஓ கம்யூனிட்டி ஹெல்த் ஆபீசர் அப்படின்னு பணி செய்யறாங்க. அவங்களுக்கான ஊதியம் வந்து அறுபதாயிரம் முதல் எழுபதாயிரம் வரை அவங்களுக்கு வழங்குது.
அதுக்கு ட்ரைனிங்கும் முடிச்சிருக்கு.
நாங்களும் அதே பணியை தான் நாங்க செய்யறோம். ஆனா எங்களுக்கு மட்டும் மிக குறைந்த ஊதியம் பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வழங்குறாங்க, கொடுத்துட்டு இருக்காங்க. இதை தான் நாங்க கேட்கிறோம். ஒரே வேலை தான் செய்யறோம். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு மாதிரி சேலரி இருக்கு, எதுக்கு இங்க ஸ்டேட்ல ஒரு மாதிரி? எல்லாரும் ஈக்குவல் பே ஈக்குவல் ஒர்க், ஒரே மாதிரி சேலரி கொடுங்க. ஒரே வேலை தானே. அங்க நார்த்ல அங்க அதர் ஸ்டேட்ல என்ன செய்யறாங்களோ அதை பண்ணி அதை தாண்டியும் நாங்க சில திட்டங்கள், இந்த நலம் காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், பல திட்டங்களை நாங்க செஞ்சுட்டு வரோம் சார்.
எல்லா எந்த ப்ரோக்ராம் வந்தாலும் நம்ம தான் பண்றோம்.
அப்படின்னு இருக்கப்ப இந்த ஒரு பதினெட்டாயிரம் சம்பளத்தை வச்சு நாங்க எப்படி குடும்பத்தை இது ரன் பண்றது? எங்களுக்கு ஒரு யூனிஃபார்ம் கூட இந்த பதினெட்டாயிரம் சம்பளத்தை தான் நான் யூனிஃபார்ம் எடுக்கணும், தைக்கணும், ரெஜிஸ்டர்ஸ் இது வரைக்கும் நாலு வருஷமா ஹெச்எஸ்சிக்குன்னு உங்களுக்குன்னு ஒரு ரெஜிஸ்டர்ஸ் கொடுத்ததில்ல.
ரிஜிஸ்டர்ஸ் ரிஜிஸ்டர்ஸ்
இந்த பதினெட்டாயிரம் சம்பளத்துல நான் தான் அந்த ரெஜிஸ்டர் வாங்கி இந்த பதினெட்டாயிரம் சம்பளத்துல எழுதணும். அப்படின்றப்ப எப்படி பதினெட்டாயிரம் சம்பளம்ன்றது கட்டுப்படி ஆகும்?
சார் ஒரே நிமிஷம். சிஹெச்ஓ நாங்க கேக்குறோம்ல, எல்லா ஒரு
சொல்றதுக்கு மென்ஷன் அனைத்து விதமான எல்லா வேலையும் நாங்க பாக்குறதுக்குலாம் ரெடியா தான் சார் இருக்கும். இந்த வேலை நாங்க பார்க்க மாட்டோம்லாம் சொல்லல, நாங்க பாக்குறோம். அதுக்கேத்த மாதிரி ஒரு டீயே ஏதாவது கொடுங்க அப்படின்னு தான் நாங்க கேட்கறோம்.
போக்குவரத்து செலவுக்கு கூட கொடுக்கறது இல்ல.
அதான் எல்லாமே பண்ணிட்டு தான் சார் இருக்கோம்.
ஒர்க்கர் எல்லாம் கிடையாதுங்க சார்.
எங்களுக்கு ஹெச்எஸ்சில வந்து ஒர்க்கர்ஸ் கிடையாது, தூய்மை பணியாளர்கள் வந்து நியமிக்கப்படவில்லை. நாங்களே தான் எல்லா பணியுமே நாங்களே தான் கூட்டுறோம், துடைக்கிறோம், இன்க்ளூடிங் டாய்லெட் கூட நாங்களே தான் வாஷ் பண்றோம். அப்படின்றப்ப நாங்க ஒரு செவிலியரா இந்த வெந்நீரை உடை அணிஞ்சு ஒரு நோயாளிகள் இது தொட்டு பிபி கட்டி அந்த ஸ்டெத்தஸ்கோப் வச்சு பாக்குற நாங்க மாப்பு புடிச்சு காலையில ஒன்பது மணிக்கு போனோம்னா விளக்கமாறு தொடப்பத்தை தூக்கி நின்னா அது எப்படி சார் இருக்கும்? அந்த மாதிரி தான் நாங்க நாலு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.